கை சொல்ல மறந்துடாதீங்கம்மா. ஆயிரம் ரூபாய் பணம் வருதாம்மா?
ஆயிரம் ரூபாய் பணம் வருதுங்க. கை சின்னத்தை மறக்க மாட்டோமுங்க. போன அஞ்சு வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமட்ட மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்துல இருந்து எல்லாமே நான் செஞ்சேன். பதினெட்டு வருஷமா உங்களோட இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இது இருங்க, ஏங்க உங்களுக்காக எனக்கு பயக்க முடியாதுங்க. நான் கேட்கறேங்க. இப்ப எம்பி நான் கேட்கறேன், நேரடியாக கேட்கறேன். உங்களுக்கு என்ன? உங்களை கேட்கலையே. எங்களுக்கு போர் பிரச்சனையா உங்களுக்கு கேட்கறேன் நான். ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையத்தையும் கேட்கறேன் நான். இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கேட்கறேன் நாங்க. அதனால என்னப்போ தகராறு பண்றீங்க? கட்சி எதுவா இருக்கு, கட்சி எதுவா இருக்கட்டு போய் போகுது. நான் பொதுவாக தான் கேட்கறேன். நீங்க ஏன் சண்டைக்கு வர்றீங்க?
நீ சொல்லணும்ல எங்கிட்ட என்ன பிரச்சனைன்னு.
உங்ககிட்ட சொல்ல முடியாது, எம்பி தான் நம்ம நேரா பேச முடியும்.
எம்பி
சொல்றது கேளுங்க. நீங்க போதும் போதும்னு சொல்றீங்க, உங்களுக்காக நான் பார்க்க முடியுமா? நீங்க உள்ளூர்காரங்க, அவங்க உள்ளூர்காரங்க, அவங்க தான் ஓட்டு போடுறேன்.
நானும் பிரச்சனை பண்ணுவேன் தெரியுமா?
சொல்லுங்க, பிரச்சனை என்ன பிரச்சனை?
நான் நானும் பிரச்சனை பண்ணுவேன்.
இங்க பாருங்க, கட்சி எதுவா இருக்கு, ஏடிஎம்கே பிஜேபி அது நமக்கு தேவையில்லை. பொதுவாக சொல்றேன் நான்.
இல்லைங்க, நாலு பேர் வந்து கேட்டா எம்பி கிட்ட கேட்கறாங்க, பதில் சொல்லிட்டு பதில் சொல்லிட்டுங்க இல்லையா?
இருங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லையே, நேரடியாக தானே கேட்கறோம். உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நாள் உங்களோட இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்.
ஏங்க, நாங்களாம் உள்ளூர்காரர் உள்ளூர் ஓட்டே போட்ட உங்களுக்கு
இவரு இருங்க, இவர் வந்து உள்ளூர்காரங்க தானுங்க.
என்ன பண்ணி தரணும்? என்ன பண்ணி தரணும்?
இப்ப அவங்க இன்சார்ஜ்ல நீங்க வர்றீங்க, நாங்க உங்களை நம்பி ஓட்டு போடுறோம். ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க வந்து இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க, இனிமேல் என்ன செய்ய போறீங்க? செய்ய
உங்களுக்கு என்ன செய்யாம போயிட்டாங்க? என்ன வேலை போச்சு?
நீங்க செய்யணும்.
எங்கிட்ட நான் செஞ்சு கொடுக்கலையா?
யாருங்க நீங்க பிரசிடண்டா இருந்து செய்ய வேண்டியது செய்றீங்க.
உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கல? அப்புறம் என்ன அவங்க நான் தான் செய்யணுங்க.
எம்பியா இருந்து என்ன செஞ்சாங்க?
இங்க நான் தான் செய்யணும்.
நம்ம தொகுதிக்கு என்ன செஞ்சாங்க சொல்லுங்க. இந்த ரோட்டை பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த ரோட்டை பாருங்க. நாளைக்கு போய் விழுந்தா தீந்து போச்சு.
சரி விடு விடுப்பா, பண்ணிக்கலாம்.
ஐயோ ரைட்டுங்க. நீங்களும்
ஆட்சியே கலை போது அவ்வளோதான். ஆட்சியே கலை போது என்ன பண்றது?
பொதுவா ஓட்டு வாங்கணுமா அன்னைக்கு மட்டும் பாக்குறாங்க.
ஒண்ணுமே பண்ணுங்க நீங்களாம்.
பட்டாளை கோயிலுக்கு நாளைக்கு என்ன பண்றோம் கணிச்சு கேளுங்க.
நீங்களே சொல்லுங்க.
பட்டாளை கோயிலுக்கு
நீ கூறு கடத்தல பேசாத.
அது அதான் வேணாம்,
நம்மளுக்கு என்ன வழி பண்றாங்க அதை சொல்லுங்க.
அதெல்லாம் வேணாம்.
ரோடு போட்டா
பத்து பேருக்கு ஒன்றும் செய்ய முடியல. பத்து பேருக்கு ரோடு ஓட்டிங்களா? இன்னைக்கு அஞ்சு வருஷமா இன்னைக்கு வந்திருக்கிறீங்க ஊருக்குள்ள.
ஒரு எம்பியா
உள்ளூர்காரி உள்ளூர்காரி நாங்களை ஓட்டு போட்டு
ரோடு எத்தனை ரோடு எத்தனை ரோடு வெங்கடாபுரம் போனா ஒரு செப்ப கூட இல்லை.
பஞ்சாயத்து வேலை. ஆமாங்க, தண்ணி பிரச்சனை நீங்க செய்யணும், தண்ணி பிரச்சனையை நீங்க செய்யணும்.
கேள்வி
அதுக்கு இது போர் சொல்றீங்களா? ஒரு எம்பிஆர் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா அதுக்கு என்னப்பா இப்படி பண்றீங்க?
எங்க ரோடு போனா ரோடு போற ஆளி போறோம்.
ரோடு தார் ரோடு ஓட்டுருக்கீங்களா உருப்படியா?
ஒரு சத்த கூட கேள்வி இல்லை.
இல்ல நான் அவங்க கிட்ட கேட்டா இவங்க கூட நம்ம சண்டைக்கு போறோமா? அதான் அஞ்சு வருஷத்துக்கு இருமிச்சு வர்றீங்க மக்களை சந்திக்கிறதுக்கு. அஞ்சு வருஷத்துக்கு இருமிச்சு மக்களை சந்திக்க வர்றாங்க. நம்ம கேள்வி கேட்டா அவங்க பதில் சொல்லணும். ஏன் உரிமையை ஓட்டு கேட்கறாங்களே, அந்த கேள்வி கேட்கிற உரிமை மக்களுக்கு இல்லையா? என்னங்க நாயா? இவங்களுக்கு ஒரு நாய், நம்மளுக்கு ஒரு நாயமா?
அஞ்சு வருஷம் ஆச்சு இன்னைக்கு தான் கண்ணிலே பார்க்குறோம்.
என்னங்க அதாவது ஆழத்தி எடுக்கிறது நிக்கிறீங்க, ஆழத்தி எடுக்கிற நிக்கிறீங்க.
அஞ்சு வருஷம் ஆச்சு. எல்லாம் கேளு, பொம்பளை கேளு.
அந்த ஐம்பது நூறுக்கு இது எவ்வளவு பிச்சைக்காரத்தனமா நம்மளை நினைக்கிறாங்க பாருங்க. மக்கள்லாம் என்ன, அது ஒரு சுத்தமா ஒரு பூமட்டைன்னு நினைக்கிறாங்க. நீங்க எந்த வீடியோவிலையும் மீடியாவிலையும் போடுங்க, ஏதாவது நாடு உருப்பிடுது.
அது பரவாயில்ல, எத்தனை பத்திரிக்கை பரவாயில்ல, அக்யூஸ்டாலும் பரவாயில்ல, நாங்க ஸ்டேஷன் தயார், நாங்க தயார்.
போட்டா போட்டு பண்ண பயமா? ஏன்னா போட்டா போட்ட போட்டா போட்டு பயமா?
பாருங்க, அதாவது ஒரு மனுஷனை மனுஷனை நினைங்க, அவ்வளவுதான் நாங்க சொல்றது.
என்ன பயம்?
வீடியோவில் போடுங்க, கேமரா எதில் வேணாலும் போடுங்க.
என்னப்பா அது?
ஆ, நாங்கள் நியாயத்தை கேட்குறோம். அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு தான் பார்த்துருக்குறோம். எல்லாம் உள்ளூர் கழிச்சு உள்ளூர் கழிச்சு ஓட்டை போட்டு எல்லாம் முடிச்சு கட்டிட்டு போயிட்டாங்க.
அஞ்சு வருஷம் ஆச்சு. இது என்னங்கிறாங்க, நான் உங்களுக்கு தண்ணி பிரச்சனை பார்க்கலையே அப்படிங்கிறாங்க. நான் பிரசிடண்ட்டை கேட்கல, உங்களுக்கு என்ன மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க.
தண்ணி கிடந்து தண்ணி பிரச்சனை பார்க்குறோம். நாங்கள் நாங்கள் வந்து வீட்டுக்கு ஐம்பது ரூபா போட்டு நாங்கள் போர் போட்டு நான் போருக்கார வச்சு நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஒன்ன கேள்வி கேட்டா அவன் டிஎம்கே கேட்கறனா பிஜேபி கேட்கறனா இப்படின்னு தான் பேசுவீங்க.
எந்த கட்சியிலும் உங்களுக்கு இல்லை. நாங்கள் உள்ளூர்காரங்க நீ போடலையா ஓட்டு போடலையா?
இல்லை ஏடிஎம்கே கேட்கறனா நம்மளை கேள்வி கேட்கறானேம்பீங்க.
எல்லாம் எல்லாம் ஒன்றை கட்ட மாதிரி போட்ட மாதிரி உள்ளூர்காரன் போட்ட மாதிரி ஓட்டு ஒன்றை கட்ட மாதிரி போட்ட மாதிரி
ஆ எல்லாம் வணக்கண்ண மாதிரி போட்டாங்கல்ல, எத்தனாயிரம் ஓட்டுல ஜெயிச்சாங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
என்ன ரோடு ரொம்ப மோசம். ரோடு பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப மோசம்.
சரி என்னம்மா எல்லாம் தெரியும் சட்டங்கள். அந்த சட்டம் போட்டு பறிச்சுட்டு வந்து போலீஸ்காரன் நான்
கேட்டோம்னா இவரு சண்டைக்கு வர்றாரு. உள்ளூர்காரருடைய முகத்தை வச்சுக்கிட்டு நம்ம கேட்போம்.
சட்டமெல்லாம் நம்ம
யாரா இருக்கட்டும்.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.